வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பட்டியல் சமூக மக்களை வஞ்சிக்கும் உள்ஒதுக்கீடு சட்டத்தை ரத்து செய்ய கோரி மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன் நடந்தது. மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க நிறுவன தலைவர் மாரியப்ப பாண்டியன் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் பாலமுருகன் முன்னிலை வகித்தார். பொருளாளர் செல்லையா வரவேற்றார். தமிழ் தேச தன்னுரிமை கட்சி நிறுவன தலைவர் வியனரசு, மள்ளர் மீட்பு கழக நிறுவனர் செந்தில் மல்லர், மத்திய மாநில அரசு எஸ்சி எஸ்டி ஊழியர் சங்க ஒருங்கிணைப்பாளர் ஹரிராம், தமிழர் மீட்பு களம் நிறுவன தலைவர் கரிகால பாண்டியன், தேவேந்திரகுல சேனா நிறுவன தலைவர் ராஜ்பாண்டியன், நெல்லை மாநகராட்சி முன்னாள் கவுன்சிலர் சுடலைக்கண்ணு, தமிழர் விடுதலை களம் நெல்லை மாநகர செயலாளர் வண்ணை முருகன் உள்ளிட்டோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பான பட்டியல் சமூக மக்களை வஞ்சிக்கும் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். இந்தியாவில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக நடத்தி விகிதாச்சாரப்படி இடஒதுக்கீடை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க மாவட்ட செயலாளர்கள் தூத்துக்குடி தர்மராஜ், நெல்லை பிரேம்குமார், தென்மண்டல அமைப்பு செயலாளர் முத்துக்கருப்பன், இளைஞரணி முத்துவேல் பாண்டியன், மானூர் குமார், தலைஞான் பேச்சு பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தர்மராஜ் நன்றி கூறினார்.
ரத்து செய் அருந்ததியர் உள் ஒதுக்கீடை ரத்து செய், ரத்து செய். மோடி அரசே, மோடி அரசே, சாதி வாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்திடு. சாதி வாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்திடு. உயர்த்திடு, உயர்த்திடு. எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை இருபத்தஞ்சு சதமாக உயர்த்திடு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, பட்டியலின மக்களை ஏமாற்றாதே. திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே. பட்டியலின இளைஞர்கள் மீது, தேவேந்திர குல இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போடாதே. ஸ்டாலின் அரசே, காவல்துறையை பொய் வழக்கு போடாதே. தேவேந்திர குல இளைஞர்கள் மீது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.